ஓம். திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு மந்திரம். திருமூலர் திருமந்திரம். மூன்றாம் தந்திரம். வீராகமம். மந்திரம் 47. தொகுதி 6. பிரத்தியாகாரம். அகத்தின் உட்பொருள் தேடல். பாடல் 562. நாசிக்கு அதோமுகம் 12 அங்குலம். நீ சித்தம் வைத்து நினையவும் வல்லையேல். மாசித்த மாயோகம் வந்து தலை பெய்தும். தேகத்துக்கென்றும் சிதைவில்லையாமே. பொருள்: மூக்கின் நுனி முனையிலிருந்து 12 அங்குல தூரத்தில் நெஞ்சம் உள்ளது. அந்த நெஞ்சத்தில் நிலை பெற்ற சக்கரம் அநாகதம். இந்த அநாகத சக்கரத்தை மனதில் நிலைநிறுத்தி தியானித்தால் உங்கள் சிந்தனை மற்றும் யோகத்திறன் அதிகரிக்கும். கைவரப்பெற்ற இதனை நாளும் பயின்று வர உடல் சக்தி பெறும். சக்தி பெற்ற உடலுக்கு மூப்பு இன்றி எப்போதும் சிதைவடையாமல் இருக்கும். Meaning: 12 inches below the tip of the nose lies the heart. At this gateway resides the Anahata Chakra. If you fix your mind on this Anahata Chakra and meditate upon it, your mental clarity and yogic power will increase. By practicing this daily, your body will gain strength. A strengthened body never ages, never weakens. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், அனைவருக்கும் பகிர்ந்திருங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.